எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. இந்த வெயில் காலத்தில் ஜில்லுன்னு குடிக்கிற மாதிரி ஒரு ஃபேமஸான ட்ரிங்க் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இது ஆந்திரால இருக்கிற rajahmundry rose milk. இதோட டேஸ்ட் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுறதை விட சாப்பிட்டு பார்க்கும்போது தான் தெரியும். நானும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரொம்ப டேஸ்டியாக இருந்ததுனால தான் உங்களோட இன்னைக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஒரு பெரிய சாஸ்பேன்லேயோ ஒரு பாத்திரத்துலேயோ ஒரு லிட்டர் ஃபுல் க்ரீம், அதாவது முழு கொழுப்புள்ள பால் ஊற்றி காய்ச்சிக்கலாம். ஃபுல் க்ரீம் செய்யறதுனால இதோட டேஸ்ட் நல்லா ரிச்சாக இருக்கும். பால் நல்லா காயட்டும். ரோஸ் மில்க் செய்ய ரோஸ் சிரப் ரொம்ப முக்கியம். இந்த ரோஸ் சிரப்பை நீங்கள் கடையில் வாங்கிக்கலாம், இல்லைனா வீட்லேயும் செய்யலாம். வீட்டில் எப்படி செய்யறதுன்னு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், அதை நீங்கள் பார்த்து வேணால் செய்யலாம். இப்போ பால் வந்து நல்லா பொங்கி வந்துருச்சு. ஸ்டோவை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு வாட்டி கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. இப்போது ரோஸ் சிரப் சேர்த்துக்கலாம். ரோஸ் சிரப்லேயே சர்க்கரை இருக்கிறதால பார்த்து சர்க்கரை போட்டுக்கோங்க. கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கலர் பார்த்துட்டு டேஸ்ட் பார்த்துட்டு தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு மைல்டு பிங்க் கலரில் இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் சிரப் ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு தேவையான கலர் டேஸ்ட்டு வந்துடுச்சு. ஸ்டோவை ஆஃப் பண்ணிவிட்டு ரோஸ் மில்கை தனியாக எடுத்து வச்சிடலாம். நல்லா ஆறட்டும். இப்போது இந்த ட்ரிங்க்குக்கு தேவையான பால்கோவாவை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு அகலமான பேன் எடுத்து அதில் ஒரு கப் அளவுக்கு பால் ஊற்றுறேன். இது இரநூத்தி ஐம்பது எம்எல் கப். இது ஏற்கனவே காய்ச்சின பால். இப்போது இரநூறு கிராம் அன்ஸ்வீட்டன்ட் கோவாவை சின்னதாக உடச்சி பாலில் சேருங்க. சும்மா ரஃப்பாக உடச்சி போட்டாலே கரைஞ்சிரும். பால்கோவாவில் ரெண்டு வெரைட்டி இருக்குது. ஸ்வீட் சேர்க்காத அன்ஸ்வீட்டன் பால்கோவா எல்லா ஸ்டோர்ஸ்லேயும் கிடைக்கும். இல்லைனா உங்களுக்கு ஸ்வீட் சேர்த்த கோவா கிடச்சிருச்சுன்னா நீங்கள் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். பால்கோவாவை எப்படி செய்யறதுன்னு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். அதை பார்த்து கூட நீங்கள் வீட்லேயே பால்கோவா செஞ்சுக்கலாம். ஸ்டோவை லோ ஃப்ளேம்லேயே வச்சு கோவாவை பாலில் கரையிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி கோவா கரைஞ்சு பால் நல்லா திக்காக ஆயிட்டுருக்குன்னு. கரைஞ்சதும் ஸ்டோவை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டுங்க. அப்போ தான் பால் நல்லா சுண்டி வரும். அடுத்து கால் கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப ஸ்வீட்னஸ் வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இல்லைனா இந்த அளவே சரியாக இருக்கும். சர்க்கரை கரையிற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. சைடில் ஒட்டி இருக்கிறதெல்லாம் எடுத்து விடுங்க. நல்லா கொதிச்சு வந்ததும் கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேருங்க. கொஞ்சம் குங்குமப்பூ சேர்க்குறேன். இதை சேர்க்கறதால வாசனையும் கலரும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்டோவை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். உங்ககிட்ட குங்குமப்பூ இல்லைன்னா அது இல்லாமல் கூட நீங்கள் இதை செய்யலாம். கொஞ்சம் கெட்டியாகி இந்த பதத்துக்கு வந்ததும் ஸ்டோவை ஆஃப் பண்ணிட்டு வேறு பவுலுக்கு மாற்றி வச்சுருங்க. நல்லா ஆறட்டும்.
இப்போ இந்த special Rajahmundry style rose milk செய்ய எல்லாமே ரெடியாக இருக்குது. வாங்க கிளாஸில் அசம்பிள் பண்ணி டேஸ்ட் பண்ணலாம். ஒரு கிளாஸில் கொஞ்சம் ஐஸ் கியூப் சேர்த்து அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ண கோவாவை சேருங்க. பால்கோவா ரொம்ப கெட்டியாக இருந்தால் கொஞ்சம் பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கோவாவை சேர்த்துக்கலாம். மேலே ப்ரிப்பேர் பண்ண ரோஸ் மில்கை ஊற்றுறேன். ஊற்றிட்டு நான் ரெண்டு கிளாஸில் ஊற்றி மிக்ஸ் பண்ணுறேன். கோவா ஃபுல்லாக மிக்ஸ் ஆகலைன்னா ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி கலந்து விடுங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் ரோஸ் மில்க் ஊற்றி இன்னும் கொஞ்சம் ஐஸ் க்யூப் சேர்த்து மேலே இன்னொரு டீஸ்பூன் பால்கோவாவை சேர்த்து நல்லா ஜில்லுன்னு சர்வ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, Home cooking tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
You can now buy the second edition of our home cooking book at shop dot home cooking show dot in.